ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த நாட்களில் உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் பத்தொன்பதாம் தேதி பன்னிரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இந்த அதிகாலை வேளையிலும் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிறது. ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரத்திலே ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிற வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவன் ஒருவரே தேவனுக்கும் மனுஷருக்கும் மஸ்திய மத்தியஸ்தர் ஒருவரே என்று சொல்லி இந்த நாட்களிலே இந்த வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, சங்கீதம் அறுபத்தைந்து ரெண்டு சொல்லுகிறது, நமது ஜெபங்கள் எல்லாவற்றையும் பிதாவாகிய தேவன் இந்த நாட்களிலே கேட்கிறார். அருமையான அன்பு பிள்ளைகளே, அப்படியானால் இன்றைக்கு தேவன் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு மத்தியஸ்தராய் இந்த நாட்களிலே இருந்து இந்த காரியங்களை அவர் நடப்பிக்கிற தேவனாய் இந்த நாட்களிலே இருக்கிறதற்காக நாங்கள் அவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். நம்முடைய ஜெபங்கள் எப்படிப்பட்ட ஜெபங்கள், எப்படிப்பட்ட அந்த ஜெபத்தினுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நம்முடைய தேவன் இந்த நாட்களிலே எல்லாவற்றையும் இந்த நாட்களிலே அவர் தன் தன் தன்னுடைய சமூகத்திலே இந்த நாட்களிலே நினைவு கூர்ந்திருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. சில வேளைகளிலே நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஜெபங்கள் நாட்கள் சென்று இந்த நாட்களில் அந்த ஜெபத்துக்கு பதில் கிடைக்கலாம். ஆனாலும் அதுவும் தேவனுடைய ஒரு சித்தமாகவும் தேவனுடைய ஒரு திட்டமாகவும் இந்த நாட்களில் இருக்கிறதை நாங்கள் உணரக்கூடியதாக இந்த நாட்களில் இருக்கிறது. ஏனென்றால் எந்த ஜெபத்துக்கு இந்த நாட்களிலே காரியங்கள் தாமதிக்கிறதோ, ஆனால் அந்த ஜெபத்தின் மூலமாய் தேவன் ஒரு அற்புதமான காரியங்களை இந்த நாட்களிலே நமக்கு செய்ய போகிறார் என்பதைத்தான் நாங்கள் இன்று அறிந்திருக்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய சமூகத்திலே நாங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள் ஒரு முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு சரீரத்தோடும் இந்த நாட்களை முழு மனதோடும் இருந்து ஜெபிக்கிற உண்மையான அந்த ஜெபங்களுக்கு ஒரு நாளும் இந்த நாட்களிலே அந்த பதில்கள் இந்த நாட்களிலே வராமல் போவதில்லை. வேதத்திலே பாருங்கள், எசேக்கியேல் ராஜா என்ற ஒரு மன்னர் இருந்தார். அந்த மன்னருக்கு அங்கே இந்த நாட்களே பாருங்கள், ஏசாயா தீர்க்கதரிசி போய் உன்னுடைய காரியங்கள் எல்லாம் இந்த நாட்களிலே நீ ஆயத்தப்படுத்து, நீ மரிக்க போறாய் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொன்ன வேளையிலே அவர் செய்த காரியம் என்னவென்றால், வேதம் சொல்லுகிறது, சுவர் பக்கமாக திரும்பி ஆண்டவரிடத்திலே விண்ணப்பம் பண்ணினார். பாருங்கள், இந்த நாட்களிலே அந்த தீர்க்கதரிசி இப்படியாக ஒரு காரியத்தை சொல்லிவிட்டு அப்படியே இந்த நாட்களை கடந்து சென்று கொண்டிருக்கிறார். அவர் இந்த அரண்மனையினுடைய வாசல், அதாவது முற்றத்திலே நடந்து கொண்டிருக்கிற வேளையிலே தேவன் மறுபடியுமாய் அவரிடத்திலே சொன்னார், நீ போய் அதே தீ அதே ராஜாவிடத்திலே சொல்லு, இன்னும் பதினைந்து ஆண்டுகள் உன்னுடைய வாழ்க்கையை நான் கூட்டி கொடுக்கிறேன் என்று சொல்லி, உன்னுடைய ஜீவனை நான் கூட்டி கொடுக்கிறேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே அனுப்பினார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், பாருங்கள், அந்த ஜெபம் ஒரு குறிப்பிட்ட சில நிமிஷங்களிலே சில மணி நேரங்களுக்குள்ளே இந்த நாட்களில் அந்த ஜெபத்துக்கு பதில் கிடைத்தது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது எப்படி என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற வேளையிலே அங்கே அந்த எசேக்கியேலுடைய இருதயத்தினுடைய நினைவுகளையும் எண்ணங்களையும் கர்த்தர் இந்த நாட்களிலே அறிந்திருந்தார்.
அது மட்டுமல்ல, அவருடைய செய்கைகள் எல்லாவற்றையும் கர்த்தராகிய தேவன் இந்த நாட்களிலே நினைவு கூர்ந்தார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். ஒரு நொடிப்பொழுதிலே ஆண்டவர் இந்த நாட்களிலே அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் இந்த நாட்களிலே மாற்றி பதினைந்து ஆண்டுகள் இந்த நாட்களிலே கூட்டி கொடுக்கிறவராக இருந்தால் எப்படிப்பட்ட தேவனாய் இந்த நாட்களில் இருக்கிறார் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டும். அதை குறித்து தான் வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவுக்கும் நமக்கும் இடையிலே எந்த மத்தியஸ்தரும் கிடையாது. அதனாலே இந்த நாட்களிலே அவர் ஜெபத்தை கேட்கிறவர் என்பதை நாங்கள் இந்த வார்த்தை ஊடாக அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர் தெழுந்து பிதாவினுடைய வலது பாரிசத்திலே வீற்றிருந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் அந்த பரிந்து பேசுகிற ஜெபத்திலே இந்த நாட்களை பாருங்கள், சில வேளைகளில் சில காரியங்கள் டாக்டர்கள் நமக்கு சொல்லுவார்கள், உறவினர்கள் சொல்லுவார்கள், இந்த நாட்களில் இந்த காரியம் சரிவராது, நீ இப்படியாக மரிக்கப் போறான்னு டாக்டர் கூட சொல்லலாம் இந்த நாட்களிலே. ஆனாலும் கர்த்தர் நம்முடைய உள்ளங்களை நம்முடைய இருதயங்களை இந்த நாட்களை அறிந்திருக்கிறார். அவரோடு நாங்கள் நடக்கிற விதம், அவரோடு நாங்கள் பழகுற விதம், அவரோடு நாங்கள் பேசுகிற விதம், அவரோடு அவருடைய சித்தத்தை நாங்கள் செய்கிற விதம் எல்லாவற்றையும் தேவன் திட்டவட்டமாக தெளிவாக இந்த நாட்களை அறிந்திருக்கிறபடியினால் அவர் இந்த நாட்களிலே எல்லாவற்றிற்கும் அங்கே ஒரு மாற்றத்தையும் ஒரு விடுதலையும் இந்த நாட்களிலே கொண்டு வருகிற தேவனாயும் நமக்காக இந்த நாட்களிலே பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிற தேவனாய் இந்த நாட்களிலே இருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அதைத்தான் சங்கீதம் அறுபத்தைந்து ரெண்டு சொல்லுகிறது, நமது ஜெபங்கள் எல்லாவற்றையும் பிதாவாகிய தேவன் கேட்கிறார் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறது. அதனாலே கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு பிள்ளைகளே, நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள் கேட்கப்படவில்லை, அந்த ஜெபங்களுக்கு இந்த நாட்களை மறுத்துற வரவில்லை என்று நீண்ட நாட்கள் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? விடாமல் தொடர்ந்து ஜெபியுங்கள். இந்த நாட்களிலே அந்த ஜெபத்துக்கு ஒரு நாளிலே இந்த நாட்களிலே திடீரென்று இந்த நாட்களிலே பதில்கள் வரும். அதை கர்த்தர் இந்த நாட்களிலே உங்களுடைய வாழ்விலே செய்ய வல்லவராயிருக்கிறார். அதனாலே அவரை விசுவாசிப்போம். ஆண்டவர் அண்டையிலே இந்த நாட்களிலே நாங்கள் ஒரு ஜெபத்தை, எங்களுடைய ஜெபங்களை, எங்களுடைய விண்ணப்பங்களை, எங்களுடைய குறைவுகளை அறிவிப்போம். கர்த்தர் எங்களை விடுவிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.